பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறைவார்த்தை 44. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்து எங்களை முகமுகமாய் காண்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்கள் மூதாதையருடைய தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அநேக காரியங்களை செய்ததை போல, அற்புதங்களை நிகழ்த்தியதை போல எங்களுடைய மூதாதையருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து 2000 ஆண்டுகளாக நீர் மட்டுமே மெய்யான தெய்வம் என்பதை நீர் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளிக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த காணொளியின் வழியாக அநேக மக்கள் பலன் அடைந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. நீர் அநேக பிள்ளைகளை அழைத்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விசுவாசத்தில் நிலைத்திருந்து உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்க உடல் உள்ள சுகத்தையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருந்த நாட்களிலே ஒவ்வொரு பிள்ளைகளை அரவணைத்து நீர் அழைத்து, என் மகனே மகளே, இந்த வழிதான் நேர்மையான வழி என்று சொல்லி நீர் நடந்து சென்ற வழியை எங்களுக்கு காண்பித்ததற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு பழக்குவித்து அந்த வழியில் அனுதினமும் இறை வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் பாவம் செய்து என் ஆண்டவருடைய அருளையும் என் ஆண்டவர் கொடுத்த அழகையும் என் ஆண்டவர் கொடுத்த ஆற்றலையும் என் ஆண்டவர் கொடுத்த வல்லமையையும் என் ஆண்டவர் கொடுத்த பொறுமையையும் நீடிய அன்பையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் யார் யாரையெல்லாம் விழ வைத்தார்களோ அவர்களையும் இதோ உமது கல்வாரிய சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்து நீ ரத்தம் சொட்ட சொட்ட அந்த கல்வாரிய சிலுவையிலே ஆணி அடித்து தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்து அவர்களுக்காக நீர் தந்தையிடம் பரிந்து பேசிய பொழுது, தந்தையே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் செய்கிறார்கள் என்று நீர் தந்தையிடம் பேசி எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொடுத்தீரே. அதே மன்னிப்பை யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய பாவங்களையும் பாவ பழக்க வழக்கங்களையும் மன்னித்து ஆண்டவரே உமது கல்வாரி இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தி உள்ளத்திலே ஒரு பொறுமையும் ஆற்றலையும் வல்லமையையும் நீர் திரும்ப கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றதோ அவர்களுடைய பாவம் விண்ணகத்திலும் மன்னிக்கப்படும். யாரையெல்லாம் என் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக தீங்கு செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் ஆயர்களுக்கும் எதிராக இந்த நாட்களிலே பல நாடுகளிலே தீமைகள் நடைபெறுவதை பார்க்க முடிகின்றது. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாய் இருக்கும்படியாகவும் தீமை செய்கிறவர்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை தேடி வந்து என் ஆண்டவரோடு இருக்கும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் இந்த நாளிலே எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. நான் உங்களுக்கு சொல்கின்றேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி எங்களுடைய பகைவர்களை நேசிக்க, எங்களுடைய பகைவர்களை அன்பு செய்ய, எங்களுடைய பகைவர்களை அரவணைத்து நடக்க நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களுடைய தகப்பன் அல்லவா? நீர் எங்களுடைய தாய் அல்லவா? நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் அல்லவா? நீர் கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் சுமந்து செல்லக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தக்க காரணம் இல்லாத போது அடுத்திருப்பாருக்கு எதிராக சான்று சொல்லாதே, உன் வாக்கு மூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, சில நேரங்களிலே நாங்கள் காரணம் இல்லாமல் மற்றவர்களுடைய பிரச்சனைகளிலே தலையிட்டு இருக்கலாம், மற்றவர்களை பற்றி தவறாக பேசி இருக்கலாம், பார்க்காத காரியங்களை பார்த்ததை போல் நாங்கள் உண்மையை போல் நாங்கள் திரித்து கூறியிருக்கலாம். ஆண்டவரே, நாங்கள் தேவையில்லாத செயல்களிலே ஈடுபட்டு உறவுகளை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கலாம். இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, நீர் எங்கள் மீது மனம் இறங்கி யார் யாரையெல்லாம் எதிர்த்தோமோ, யார் யாரெல்லாம் எங்களை எதிர்த்தார்களோ எல்லோரையும் ஆசீர்வதித்து உண்மையான வழியாய் இருக்கக்கூடிய உமது வழியில் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தாவீது அரசன் சவுல் அரசரை எதிர்க்காமல் அந்த இடத்திலே விட்டுவிட்டு சென்றதை போல இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, எங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனபலத்தையும் மன பொறுமையும் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய ஆற்றலை நான் நாடுவேன், என் ஆண்டவருடைய வல்லமையை நான் நாடுவேன் என்று சொல்லி இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளத்தின் ஏக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளத்தில் அவர்கள் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக நீர் விசாரித்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய குறைகளை அப்புறப்படுத்தி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மீண்டும் என் ஆண்டவரை தேடி என் ஆண்டவரை நாடி வரும்படியாகவும் என் ஆண்டவருக்கு புகழுரை சாற்றிட வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே கூட எங்களுடைய தாய் தகப்பனுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அநேக முறை எங்களுடைய வார்த்தைகளினால் எங்களுடைய தாய் தகப்பனை வேதனை அடைய செய்திருக்கின்றோம். அநேக முறை காயப்படுத்தி இருக்கின்றோம். அநேக முறை குற்றப்படுத்தி இருக்கின்றோம். அநேக முறை எங்களுடைய தாய் தகப்பனை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். வேதனைப்படுத்தி கண்ணீர் சிந்த நாங்கள் நாம் அநேக முறை ஈடுபட்டு இருந்திருக்கின்றோம். எங்களால் தாய் தகப்பன் கண்ணீர் விட்டதை பார்த்து இருக்கின்றோம். அதில் மகிழ்ச்சி கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதியும். அவர்களுக்கு எதிராக செய்த பாவங்களில் இருந்து எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து மீண்டும் எங்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுடைய தாய் தகப்பனுடைய முதிர்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். மூட்டு வலியை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதுகுப்புற வலியை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கரங்களில் இருக்கக்கூடிய வலிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் சுகர் என்கின்ற பொல்லாப்பான நோயினால் பாதிக்கப்பட்டு மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டுக் கொண்டு இருக்க ஒவ்வொரு தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது கல்வாரி கரம் அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாயும் இந்த நாளிலே அவர்கள் குணமடைந்து என் ஆண்டவரை மகிழ்விக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே எங்களோடு கூட இருப்பதை போல ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக. உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, எங்களுக்கு தாழ்ச்சி என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை நீங்கள் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்பு தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.